ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஞானிகள், ரிஷிகள், பெரியவர்கள்லாம் மனித குலத்துக்கு ஆன்மீகத்தை பற்றி எடுத்து எடுத்து சொல்லி அவங்கள நன்னெறிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு கதையாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு துறவி ஒருத்தர் ஒரு ஊரில் வந்து உக்காந்தார். அவர் அந்த ஊரில் இருக்கிற எல்லா ஜனம் இல்லாமல் பக்கத்து ஊர்லேருந்து அயல்லேருந்து நிறைய பேர் வந்து வந்து அவரை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு அவருடைய ஆசி வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் ஒரு இளைஞன் பார்த்துக்கிட்டே இருந்தான் தள்ளி நின்று. வேகமாக வந்தான். எல்லாரும் போனதுக்கப்புறம் தனியாக வந்து, சாமி எனக்கு ஒரு சந்தேகம், உங்களை போல் ஞானிகள் பெரியவங்கள்லாம் வந்து இந்த மனித குலத்துக்கு எப்போ பாரு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் மனுஷன் தீய வழியில் திருடுறான், கொலை செய்கிறான், பொய் பேசுகிறான், எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த அறிவுரை சொல்கிறதுனால என்ன பயன், ஏன் இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அந்த துறவிக்கிட்ட அந்த இளைஞன் கேட்குறான். உடனே துறவி வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, தம்பி நான் வந்து இன்னும் சில நாட்கள் இங்கே தான் தங்கியிருப்பேன். நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு இந்த ஊரை விட்டு போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு அந்த இளைஞன் கேட்குறான். ஒரு குதிரையை கொண்டு வர சொல்லி அந்த கோயிலுடைய மண்டபத்தில் கட்டி வச்சிருங்க அப்படின்னு கொடுக்குறாரு. நான் ஊரை விட்டு போகிற வரைக்கும் இந்த குதிரை இங்கே தான் கட்டியிருக்கணும், தினமும் இரவு வந்து அதுக்கு உணவு வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சத்திரத்துக்குள்ளே போயிட்டார். மறுநாள் காலையில் துறவி அந்த கோயில் மண்டபத்தில் வந்து உட்கார்றாரு. மக்கள்லாம் எப்பயும் போல் பார்க்க வராங்க, தரிசனம் செய்கிறாங்க, ஆசி வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ அந்த இளைஞன் அந்த குதிரையை சுற்றி இருந்த சாணம், அந்த மிச்சம் வச்ச உணவு, குப்பை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தினார். எல்லாத்தையும் சுத்தப்படுத்தினதை இவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். நான்கு நாட்களாக தொடர்ந்து இந்த வேலைகள் இப்படியே அடுத்தடுத்த நாள் காலையில் சுத்தப்படுத்துகிற வேலையை அந்த இளைஞன் செஞ்சுக்கிட்டே இருந்தார். உடனே துறவி அந்த இளைஞனை கூப்பிடுறாரு. ஏன் தம்பி, தினமும் காலையில் நான் இங்கே வந்து உட்கார்றேன், மக்கள்லாம் தரிசனம் பண்ண வராங்க, எல்லாருக்கும் நான் ஆசி வழங்குறேன், உங்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தினம் காலையில் வரீங்க, இந்த குதிரையோட சாணத்தெல்லாம் அள்ளி போடுறீங்க, இந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்துறீங்க, அதுக்கு மறுபடியும் உணவு வைக்கிறீங்க, ஏற்கனவே வச்ச பழைய உணவை தூக்கி கொட்டுறீங்க, இந்த மாதிரி சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. காலையில் காலையில் இந்த வேலையை ஏன் செய்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்ன சாமி, எல்லாமே தெரியும்ல உங்களுக்கு, திரும்ப திரும்ப அசுத்தம் ஆக தான் செய்யும், குதிரைக்கு என்ன தெரியும், குதிரை அசுத்தம் பண்ண தான் செய்யும், நாம தான் அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அதை அசுத்தப்படுத்துதுன்றதுக்காக நம்ம அப்படியே விட்டுட்டா குதிரை அந்த இடத்துல எப்படி நிம்மதியாக வாழ முடியும் அதனால் அதை அசுத்தம் செஞ்சாலும் சுத்தம் செய்ய வேண்டியது என்னோட கடமைன்னு நான் சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த தம்பி பதில் சொல்கிறாரு. நீ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டல்ல முதல் நாள் வந்தப்ப, அந்த கேள்விக்கும் இதுதான் பதில் அப்படின்னு சொல்லி துறவி சொல்கிறார். அதாவது எப்படி ஒரு குதிரை எவ்வளவு சுத்தம் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த அசுத்தம் பண்ணுதோ, அப்படியே அதை அசுத்தம் பண்ணாலும் சுத்தமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக அதை பார்த்துக்கிறவங்க தன்னோட கடமையாக நினச்சி எப்படி அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கிறாங்களோ அது போல தான் எங்களோட கடமை மனிதர்களை சுத்தமாக்கணும், மனிதர்களை நெறிப்படுத்தணும். அதனால் அவங்க எவ்வளவுதான் தவறுகள் செய்தாலும் திரும்ப திரும்ப தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீக வழியில் போனால் நமக்கு எவ்வளவு நல்லது, பாவம் செஞ்சால் எவ்வளவு கெடுதல் அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி துறவி விளக்கம் கொடுக்குறாரு. அதனால தான் பெரியவங்களும் துறவிகளும் ரிஷிகளும் இதை தொடர்ந்து செய்துட்ருக்கோன்னு அந்த நல்வழிப்படுத்துறதுக்கான காரணத்தை எடுத்து சொல்கிறார். சாமி, இதற்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு அந்த இளைஞன் கேட்குறான். உடனே அங்கே இருக்கிற கட்டி இருக்கிற குதிரையை பார்க்குறாரு. தம்பி, நீங்கள் இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டீங்களே அந்த குதிரை, அந்த கயிறை அவுத்து விடுங்க, அந்த கட்டை அவுத்து விடுங்கன்னு சொல்லி சொல்கிறார். உடனே கட்டை அவுத்து விடுறான், குதிரை வேகமாக ஓடி போயிடுது. தம்பி, இந்த இடம் இனிமேல் அசுத்தம் ஆகுமா அப்படின்னு கேட்குறாரு. அது எப்படி சாமி ஆகும், குதிரை தான் இங்கிருந்து போயிடுச்சே, குதிரை இருக்கிற வரையும் தானே அசுத்தம் ஆகும், குதிரை தான் போயிடுச்சு, இனிமேல் எப்படி அசுத்தம் ஆகும் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். இதே தான் உன்னோட கேள்விக்கும் பதில். என்னைக்கு மனுஷன் தன்கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை, தீய எண்ணம்ங்கிறது தான் குதிரை, தீய எண்ணங்களை விரட்டி அடிக்கணும். நீங்கள் எப்படி இந்த குதிரையை அவுத்து விட்டுட்டீங்களோ அது போல் தன்கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களெல்லாம் மனுஷன் குதிரையை ஓட விடுற மாதிரி ஓட விட்டுட்டா எங்களுடைய கடமையும் முடிஞ்சு போயிடும், எங்களோட வேலையும் தீர்வுக்கு வந்துடும். அன்னைக்கு வரைக்கும் நாங்கள் எங்களுடைய ஆன்மீக கடமையை தொடர்ந்து செய்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி துறவி கதையை முடிக்கிறார். அதாவது திரும்ப திரும்ப ஏன் மைக் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப எங்கேயோ ஒரு இடத்துல கூட்டம் கூட்டி ஏன் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏன் இந்த ஆன்மீக கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு காரணம் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தரும் மனிதன் தன்னுடைய ஒழுக்க நெறியை பின்பற்றணும், தான் மனசில் இருக்கக்கூடிய அழுக்கான எண்ணங்களை தூக்கி விரட்டி அடிக்கணும், நன்னெறிப்படணும் அப்படிங்கிறது பெரியவர்களுடைய ஆசையாக இருக்குது. ஞானிகளும் ரிஷிகளும் தாங்கள் சென்று இன்பமடைந்த அந்த வழியை மற்றவங்களுக்கும் காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் மறுபடியும் மறுபடி நிறைய விஷயங்களை போதனை மூலமாகவும் சொற்பொழிவு மூலமாகவும் சொல்லி ஆன்மீக கருத்துக்களை அவர்களுடைய மனசில் புகுத்தி அவங்க மனசில் இருக்கக்கூடிய அழுக்கான அந்த குதிரையை அகற்றுறதுக்கு அதை அந்த பணியை கடமையாக ஏற்று செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாமளும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு ஆன்மீக பாதையில் சென்று இறைவனை சென்று அடையணும் அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய நோக்கமாக வச்சு இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.